இன்று தஹஜ்ஜத் தொழுகையுடைய சிறப்பை பார்க்க இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், ரமலானிலே அனைத்து மக்களுக்குமே தஹஜ்ஜத் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சஹருக்கு எந்திருக்கின்றோம், ரெண்டு ரக்காத் மட்டும் குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத்தாவது தொழுது விட்டு நாம் அல்லாடம் பிரார்த்தனை செய்தோம்னு சொன்னால் நம்முடைய தேவைகள் நிறைவேறுகிறதுக்கு காரணம் அமையும். தஹஜ்ஜுடைய சிறப்பு என்ன, எத்தனை ரக்காத்துக்கள் என்ற விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, தஹஜ்ஜத் தொழுகை என்பது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து தொழுது வந்த ஒரு விசேஷ தொழுகையாகும். இந்த தொழுகை வலிமார்களுடைய விசேஷ தொழுகை. ஒரு இறைநேசர்னு சொன்னால் அவர் நிச்சயமாக தஹஜ்ஜத் தொழக்கூடியவராக இருப்பார். அப்படி இல்லைன்னா அவர் இறைநேசர் ஆக முடியாது. அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்கின்றான், ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக்க, முஹம்மதே நீங்கள் அதிகப்படியாக தஹஜ்ஜத் தொழுவாருங்கள், தஹஜ்ஜத் தொழுது வாருங்கள். அஸா யபஅஸ ரப்புக மக்காம மஹ்மூதா, மறுமையிலே மக்காமி மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த ஒரு மக்காம், ஒரு படித்தரம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உலக மக்கள் அனைவருக்குமே சிபாரிசு செய்து இந்த கேள்வி கணக்கை தொடங்கி வைப்பாங்க. எல்லா மக்களும் அலைவாங்க. ஏன்னா கேள்வி கணக்கு தொடங்காம பல வருடங்கள் போயிட்டு இருக்கும். அப்போ கேள்வி கணக்கு தொடங்கினாதான் சொர்க்கம் போகிறவங்க சொர்க்கமும் நரகம் போகிறவங்க நரகம் போக முடியும். அந்த சூரியன் கீழே எல்லாம் நிற்பாங்க. அதே பெரிய ஒரு நரகமாக இருந்து கொண்டு இருக்கும். ஆகவே எல்லா மக்களும் ஆசைப்படுவாங்க, யாராவது நமக்கு சிபாரிசு செய்வாங்கன்னு சொல்லிட்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எல்லார்ட்டையுமே கேட்பாங்க. கடைசியில் எல்லாம் கை காமிக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்க சஜிதாவில் இருந்து துவா அல்லாட்ட துவா செய்வாங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். அந்த மக்காமி மஹமூத் என்று சொல்லக்கூடிய மிக புகழக்கூடிய இடம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிடைத்திருக்கக்கூடிய அந்த கிஃப்டாகப்பட்டது. அதனை பெறுவதற்கு நீங்கள் தஹஜ்ஜத் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வாழ்க்கையில தஹஜ்ஜத் தொழுதாங்க. நாம் இறைநேசர் ஆக வேண்டும் என்று சொன்னால் நாமும் தஹஜ்ஜத் தொழுக வேண்டும். ஒவ்வொரு இறைநேசரும் தஹஜ்ஜத் தொழுவாங்க எட்டு ரக்காத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு ரக்காத் தொழுதாங்க. அவங்க அதிகமாக ஓதி தொழுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு ஓத முடியாட்டினாலும் நமக்கு தெரிஞ்ச சின்ன சூறாக்கள், அதாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவ பின்னாஸ், குல் ஹுவ ஃபலக், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், இதை போல சின்ன சின்ன சூறாக்களையாவது ஓதி எட்டு ரக்காத் தொழுவது ரொம்ப சிறப்பு.
தஹஜ்ஜத்துடைய நேரம் என்னன்னு சொன்னால், பாங்கு சொல்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சா போதும். ரொம்பலாம் நீங்கள் என்ன செய்ய வேண்டிய இல்லை, எழுத வேண்டிய தேவையில்லை. பாங்கு இப்போ வந்து அஞ்சு மணி சொல்கிறாங்களா, நாலு மணிக்கு எந்திரிங்க. இப்போ சஹருக்கெலாம் எந்திரிச்சிருவீங்க. சஹர்லாம் முடிச்சுட்டு ரெண்டு ரக்காத், எட்டு ரக்காத், அதாவது எட்டு ரக்காத் தொழுகிறவங்க தொழுதுருவாங்க. நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத் தொழுங்க. ரெண்டு ரக்காத் அல்லது நாலு ரக்காத் அல்லது ஆறு ரக்காத், எட்டு ரக்காத், உங்களுடைய விருப்பம். ஆனால் சின்ன சின்ன சுறா தொழுதுட்டு தொழுது முடிச்சுட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க. ஏன்னு சொன்னால் தஹஜ்ஜத்தில் இருக்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். என்ன காரணம் அப்படின்னா, நபிசா சொல்லிக்கிறாங்க, அல்லாஹ் தாலா தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஒன்றாவது வானத்துக்கு இறங்கி கீழே கேட்குறேன், என்கிட்ட யாராவது கேட்குறீங்களா தருகிறேன், யாராவது பிரார்த்தனை செய்கிறீங்களா அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கின்றேன், பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா உங்கள் பாவத்தை மன்னிக்கிறேன் என்று சொல்வதாக அறிவிப்பு சொல்லி காமிக்கிறாங்க. இது வந்து அந்த பாங்கு சொல்லக்கூடிய அந்த நேரம் வரை இருக்கிறது. அதாவது கடை சரியாக ரெண்டு மணியிலிருந்து பாங்கு சொல்லி வர சொல்லக்கூடிய அந்த நேரம் வரை இருக்கிறது. அதான் வந்து கடைசி அந்த நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம். நம்ம அந்த கடைசி நேரத்தை பயன்படுத்திக் கொள்வோம். அந்த சமயத்தில் நாம தொழுது முடிச்சுட்டு என்ன த உங்களுடைய சஜிதாவை சஜிதாவில் போயிட்டு நீங்கள் தொழுது முடிச்சப்ப சஜிதாவில் கடந்து என்ன செய்யுங்க, நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க. ஏன்னா சஜிதாவில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாவுக்கும் ஒரு அடியானுக்கும் மிகவும் நெரு நெருக்கமாக உள்ள இடம் எதுன்னு சொன்னால் சஜிதா. அல்லாட்ட ஒப்படைச்சிட்டீங்க எல்லாமே, அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. யாரெல்லாம் நீ தான் எனக்கு கதி அப்படின்னு அல்லாட்ட ஒப்படைக்கும் பொழுது அது அல்லாவுக்கு நெருக்கமான நேரம். அப்போ அந்த சமயத்தில் நீ எப்படி துவா செய்யணும்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை ஒதுக்குங்க. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினோரு தடவை ஒதுக்குங்க. தஹஜ் அந்த சுஜூதுல தலை வைத்து ஸலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் மூணு தடவை வைத்து, யா அல்லாஹ் நான் ஓதிய இந்த லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீனுடைய பரக்கத்தை கொண்டும் ஸலவாத்துடைய பரக்கத்தை கொண்டும் அந்த ரகசியங்களை கொண்டும் நீ என்னுடைய துவா ஏற்றுக்கொள்வாயாக. ஏன் நபி சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதி பிரார்த்தனை செய்கிறார், அதை ஏற்றுக்கொள்வார் அல்லாஹ் சொல்லு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார் சத்தியம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அண்ணன் அப்படியே சொல்லுங்க, யா அல்லாஹ் உன்னுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் என்று சொல்லியிருக்கிறார்கள், யார் ஒருவர் லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதி உன்ட்ட பிரார்த்தனை செய்கிறார், அதை நீ ஏற்றுக்கொள்வதாக நாங்கள் அந்த லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதி கேட்கின்றேன், என்னுடைய அதனுடைய பரக்கத்தை கொண்டும் ரகசியங்களை கொண்டும் என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி வைப்பார்னு என்ன செய்யுங்க, கேளு. உங்கள் தேவையை மூன்று தடவை, முக்கியமான தேவையை மூன்று தடவை கேளுங்க, பாக்கியெல்லாம் ஒரு தடவை கேளுங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தஹஜ்ஜத்தில் அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரமலானில் ரொம்ப சிறப்பான நாள் ரமலான். ஓகேயா? ரமலானில் மற்ற நாளில் கேட்பதை விடவும் பத்து மடங்கு எழுபது மடங்கு அது பவர்ஃபுல்லானது. என்ன செய்யுங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே தாஜ் அது மாதிரி இந்த தாஜத்தை எப்போ நீங்கள் தொடங்குகிறோ வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் தாஜ் தொழுவதற்கு நியத்து வைங்க. ஏன்னா மறுமையில் அல்லாஹ் சந்திக்கும் பொழுது தாஜ் தொழக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது, அல்லாஹ் இறைநேசராகக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஆகவே நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், நிச்சயமாக இறக்க இறக்க போகிறோம், எல்லாரும் இறக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் அல்லாஹ்விடம் வெற்றி பெறக்கூடிய, சொர்க்கத்தை அடையக்கூடிய, நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியது தஹஜ்ஜத். உங்கள் வாழ்க்கையில் எப்படிங்க உங்களுக்கு தேவையில் அல்லாட்ட கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இமய மறுமையில வெற்றி பெற்ற கூட்டத்தை நம்ம அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. கணித்துக்குறே, நாம் அனைவருமே ஒரு விஷயத்தை முக்கியமாக செய்யணும். நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய யார் தடுக்கிறாங்களோ அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்ய சொன்னால் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. இதன் போ இதன் காரணமாக நன்மை ஏவிய அந்த அந்த பாக்கியமும் தீமையை தடுப்பது என்னென்னு சொன்னால், அஞ்சு நேரம் நம்ம வந்து அஞ்சு நேரம் எல்லாருமே அஞ்சு நேரம் கட்டாயம் தொழணும். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழு தொழுகை தொழணும். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழ முயற்சி பண்ணணும். இனிமேல் லுஹா அவ்வாபின் விஷயங்கள் அடுத்தடுத்த வரிசை வீட்டில் போடு வீடியோவில் போடுவேன். அப்புறம் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. அன்றா அண்டை வீட்டுக்காரங்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. கொடுக்குற வாங்குற வந்து நேர்மையாக வச்சுக்கோங்க, பேச்செல்லாம் நேர்மையாக வச்சுக்கோங்க. இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம்னு சொன்னால், அதாவது விபச்சாரம் செய்கிறது, தற்கொலை, கொலை, மற்றவங்களை திட்டுறது, புறம் பேசுறது, அவங்களுடைய பொருளை அபகரிப்பது, சூதாடுறது, இது போல விஷயங்களை செய்வினை செய்வது, இதெல்லாம் வந்து நம்முடைய நன்மை எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது. ஆகவே இதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அப்போது நன்மையை நன்மையை செய்யுங்க, தீமையை தவிர்த்து கொள்ளுங்கள். நன்மை ஏவுங்க, தீமை தடுங்க. இதை என்ன செய்யணும் சொன்னால், நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்த கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. உங்களுடைய துவா கபூலாகிறதுக்கு இது காரணம் அமையும். என்ன விஷயம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு காலம் வரும், அல்லாஹ் உங்கள் மீது அதாபை வேதனை இறக்குவான். அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். அப்போது நன்மை ஏவி தீமையை தரக்கூடிய காலங்கள்லாம் நமக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும் சொன்னால், நாமும் அமல் செய்ய வேண்டும், இதை மக்களுக்கு எட்டி வைக்க வேண்டும். ஆகவே அந்த கூட்டத்தில் ஆகிவிடுவோமாக. இதை இதைத்தான் நபிசுல்லா செஞ்சாங்க, சஹாபாக்கள் செஞ்சாங்க, பெரிய பெரிய உலமாக்கள் செஞ்சாங்க. அதனால் இப்போ நம்ம இஸ்லாம் மக்கள் நம்முறை இருக்கிறது. அப்படி இல்லைன்னா நம்ம நினச்சிருக்கோம், நாம இஸ்லாமிய ஆயிருக்க மாட்டோம். ஓகேங்களா? நம்முடைய மூதாதையர் யார் பார்த்தீங்கன்னு சொன்னால், பார்த்தா முருகன், முனியன், இந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு ஏற்று அந்த ஏற்று வந்திருக்காங்க. காரணம் அவங்க செய்த உழைப்பு. ஆகவே நாம் குறைஞ்சபட்சம் நம்முடைய மக்களிடத்துலையாவது என்ன செய்யணும், முஸ்லீம் பேரவில் இருக்கிறாங்க, அவனும் இஸ்லாத்தை பற்றி தெரிய மாட்டேங்குது. ஆகவே என்ன செய்யும், இதை குறைஞ்சபட்சம் இதை நீங்கள் ஷேர் செஞ்சீங்கன்னு சொன்னால், யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஹிதாயத்து கிடைச்சதுன்னு சொன்னால், அதன் அவர் செய்யக்கூடிய நன்மையெல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த பாக்கியம் கிடைச்சி போயிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.